வணக்கம் நண்பர்களே. வெறும் கவிதைகளால் மட்டுமல்ல, தன் புரட்சிகரச் சிந்தனைகளாலும் தமிழ்ச் சமூகத்தை உலுக்கிய ஒரு கவிஞரைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அவர்தான் Bharathidasan. Puducherry யில் கனகசுப்புரத்தினம் என்ற இயற்பெயருடன் பிறந்த அவர், தனது குருவான மகாகவி பாரதியாரின் மீது கொண்ட பற்றால் தன் பெயரை Bharathidasan என்று மாற்றிக்கொண்டார். ஆனால் அவரது கவிதைகள் பாரதியாரின் பாணியை பின்தொடரவில்லை. ஒரு புதிய திசையை நோக்கி பயணித்தன. Bharathidasan வெறும் கவிஞர் அல்ல, அவர் ஒரு புரட்சிக்காரர். அவரது கவிதைகள் தனிமனித உணர்வுகளை பாடவில்லை. மாறாக சமூகத்தில் புரையோடிப் போயிருந்த மூட நம்பிக்கைகள், சாதி ஏற்றத்தாழ்வுகள், பெண்களுக்கான அடக்குமுறைகள் ஆகியவற்றை எதிர்த்து கொந்தளித்தன. சமூக புரட்சியே அவரது கவிதைகளின் மையக் கருத்தாக இருந்தது. தமிழுக்கும் அமுதென்று பேர், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு போன்ற அவரது பாடல்கள் தமிழ் மொழியின் பெருமையையும் தமிழர்களின் தனித்துவத்தையும் பறைசாற்றின. தமிழ் மொழியை வெறும் ஒரு மொழியாக பார்க்காமல் அதை ஒரு இனத்தின் அடையாளமாகவே அவர் கருதினார். பெண் விடுதலைக்காகவும் பகுத்தறிவுக்காகவும் அவர் தொடர்ந்து குரல் கொடுத்தார். குடும்ப விலக்கு போன்ற அவரது படைப்புகள் பெண்கள் கல்வியறிவு பெறுவதன் அவசியத்தை வலியுறுத்தின. மூட நம்பிக்கைகள், தேவையற்ற சடங்குகள் ஆகியவற்றை தன் கவிதைகள் மூலம் கடுமையாகச் சாடினார். புரட்சிகரமான சிந்தனைகளும் துணிச்சலான கருத்துக்களும் நிறைந்த அவரது படைப்புகள் தமிழ்ச் சமூகத்தில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தின. பாரதிதாசனின் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம்: ஒரு கவிஞன் என்பவன் வெறும் வார்த்தைகளை எழுதுபவன் அல்ல, மாறாக சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக குரல் கொடுப்பவன். அவரது கவிதைகள் இன்றும் நமக்கு சிந்திக்க தூண்டுதலாக உள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.